ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைய பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. இனி உனக்கு ராஜ வாழ்க்கை தான். சாய் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சின்னதாக ஒரு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பித்தாலே போதும், தொடர்ந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஒரு சின்ன தீப்பொறி போதும், ஒரு பிரம்மாண்டமான ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தும் சின்ன தீப்பொறி. அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் இனிமேல் தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உடனடியாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே வேறு எங்கேயுமே கிடைக்காத ஒரு விஷயம் நம்ம சேனலில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சப்தாகம் ஆரம்பிக்க போகிறோம். சப்தாகம்னாலே பயந்துராதீங்க, நேரத்தை ஒதுக்க முடியாது. சப்தாகம்னா ஏழு நாளுக்குள்ளே சாய் சச்சரிதத்தை வந்து படிக்கிறது. ஏழு நாளுக்குள்ளே எப்படி படிக்க முடியும்? என்னால் ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் படிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. அப்புறம் எப்படி ஒரே நாளில் ஏழு அத்தியாயம் குறையாமல் படிக்க முடியும்? ஒரு நாளைக்கு ஏழு அத்தியாயம் குறைஞ்சது படித்தாதான் ஏழு நாளில் வந்து நம்ம ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயத்தையும் வந்து முடிக்க முடியும். சாய் சச்சரிதத்தை முழுவதுமாக வந்து படித்து முடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து என்னோடய நேரத்தை வந்து செலவிடுவேன், நான் எப்படி உட்காந்து படிக்க முடியும் அப்படின்னு பல பேருக்கு வந்து ஆசை. இந்த சப்தாகம் வந்து பண்ணணும்னு ஆசை. ஏன்னா இந்த சப்தாகம் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு. சாய் சச்சரிதத்துலேயும் குறிப்பிட்டிருப்பாங்க, குரு சரித்திரத்துலேயும் குறிப்பிட்டிருப்பாங்க, பாபாவும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பார் சப்தாகம் வந்து பண்ணுங்கன்னு. அப்படிப்பட்ட சப்தாகம் நம்மளால் பண்ண முடியலேன்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா தொட்டால் விட முடியாது, தொட்டால் தொடர்ந்து முடித்தாதான் வந்து அதுக்கான முழு பலனையும் அனுபவிக்க முடியும். ஆனால் அதற்காக நேரம் இல்லையேன்னு எல்லாருக்கும் கவலை இருக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி கவலை இருந்துச்சுன்னா கவலையை தூக்கி போடுங்க. வேறு எங்கேயுமே கிடைக்காத அற்புதமான ஒரு நிகழ்வு நம்ம சேனலில் நடக்க போகுது. நீங்களும் கலந்துக்க போகிறீங்க. கூடிய சீக்கிரமே சப்தாகம் ஆரம்பிக்க போகிறோம். சப்தாகம்னாலே பயப்படாதீங்க. உங்களோட நேரத்தை நீங்கள் உட்காந்து படிக்கலாம் வேணாம், கேட்டால் மட்டும் போதும். நீங்கள் உங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு நீங்கள் கேட்டால் மட்டும் போதும். முறையாக ஒரு நாள் நம்ம தினமும் வந்து பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிச்சு பூஜை பண்ணி நைவேத்தியம் படைச்சி பாபாவுக்கு பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு நம்ம சப்தாகம் ஏழு நாளும் தொடர்ந்து செய்ய போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே அதற்கான தேதி நேரம் எல்லாமே நான் சொல்கிறேன். சரியாக ஒரே ஒரே நேரத்தில் அந்த சப்தாகம் பதிவு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு மதியம் இரண்டு மணி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா தினமும் மதியம் இரண்டு மணிக்கு இரண்டு மணிக்கு அந்த சப்தாகம் வந்து ஆரம்பிக்கிறோம். நீங்கள் அந்த நாள் முடிகிறதுக்குள்ளே அந்த வீடியோவை நீங்கள் முழுவதுமாக கேட்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. உங்களால் முடியுது, நீங்கள் வீட்லேயே இருக்கீங்க, கொஞ்சம் வயசானவங்க, எங்களுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது தான் வேலைன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து படிங்க. படிக்க முடியாதவங்க நான் படிக்கிறத கேட்டால் மட்டும் போதும். இல்லை என்னால் கேட்குறதுக்கு கூட நேரம் இருக்காது அப்படின்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நேரத்தை செலவு செய்கிறது தான் முக்கியமான சேவை. கடவுளுக்காக நம்ம நேரத்தை செலவு செய்தே தான் ஆகணும். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கோம். படிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா ஒரே இடத்துல புக் எடுத்து வச்சுட்டு படிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம எங்கேயாவது போய்கிட்டு இருக்கோம், பஸ்லேயோ இல்லை கார்லேயோ போயிட்டுருக்கோம், அப்போ நம்ம அதை கேட்டுக்கிட்டே போகலாம். வேலை செஞ்சிட்ருக்கோம், வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே கேட்கலாம். முக்கியமாக வண்டி ஓட்டும் போது, கார் ஓட்டும் போதெல்லாம் தயவு செஞ்சு கேட்கக்கூடாது. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஆபத்தான வேலைகள்லாம் செய்கிறீங்க, ரொம்ப ஆபத்தான வேலைகள்லாம் செய்யும் போதும் இந்த மாதிரி வேறு ஏதாவது கேட்டுக்கிட்டே நீங்கள் வேலை செய்யவும் கூடாது. அதையும் இந்த நிமிஷத்தில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறோம், சப்தாகம் ஆரம்பிக்க போகிறோம், நம்ம சாயை சந்தோஷப்படுத்த போகிறோம். அவர் நம்ம கேட்குற வரத்தை கொடுக்க போகிறாரு. இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். இது எப்படி ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன செய்யணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். வரப்போகிற நாட்களில் நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணும் இந்த சப்தாகத்தை, நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களோட வீட்டில் என்ன பூஜை செய்யணும். முதல் நாள் மட்டும் உங்கள் வீட்டில் முடிஞ்சால் தினமும் செய்யுங்க, ஏழு நாளும் செய்யுங்க. முடியாதவங்க முதல் நாள் மட்டும் என்றைக்கு ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி மட்டும் நான் சொல்கிற மாதிரி ஒரு சில பூஜைகள்லாம் இருக்குது, அதை மட்டும் செய்துட்டு ஆரம்பிப்போம். முடிக்கும் போது என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். தொடர்ந்து ஏழு நாளும் இந்த ஒரு சில பூஜைகள்லாம் முறைகள்லாம் இருக்குது, அது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லாரும் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, முதல் நாளும் கடைசி நாளும் சப்தாகம் ஆரம்பிக்கிற அன்றைக்கும் கடைசி நாளும் ஒரு சில வேலைகள்லாம் செய்யணும். அது எல்லாமே நம்ம செஞ்சால் தான் அது வந்து நிறைவு பெறும். அது எல்லாமே நான் வரப்போகிற நாட்களில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சாய் குடும்பத்திலிருந்து எல்லோரோட வாழ்க்கையிலையும் எல்லோரோட பிரார்த்தனையும் நிறைவேறி. இன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், போன வாரம் வந்து சாவடி ஊர்வலம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, நான் வந்து படிக்கலையாம், அதை நம்ம சேனலில் வந்து சொல்ல சொன்னார். அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கான், அவருக்கு சந்தோஷமான நிகழ்வு, எனக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு, எல்லாருக்கும் சொல்லுங்கள், ரொம்ப நாள் வேலை இல்லாமல் இருந்தேன், நான் நினச்ச மாதிரி எனக்கு வேலை கிடச்சிருச்சு, சாய்க்கு நன்றி சொல்லுங்கள், நம்ம சாய் குடும்பத்துக்கும் இந்த நல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு சொன்னார். சொல்லியாச்சு. இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கும். இன்றைக்கி இரண்டு பேருக்கு வந்து பிறந்த நாள், அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நம்ம திரும்பவும் பேச ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இரட்டை குழந்தைகள் ட்வின்ஸ் அவங்க சரண் சைத்ரா பன்னிரெண்டாவது பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் அந்த குழந்தைகளுக்கு. இரட்டை குழந்தைகளான சரண் சைத்ராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்லா படிக்கணும், எதிர்காலத்தில் உயர்ந்த இடத்துக்கு வரணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம எல்லாரும் பிரார்த்தனையும் செய்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குழந்தை கார்த்திகாவுக்கு இன்னைக்கு ஏழாவது பிறந்தநாள். கார்த்திகாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நல்லா படிக்கணும், உயர்ந்த இடத்துக்கு போகணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனையும் செய்துக்கலாம். இந்த குழந்தைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு யாரெல்லாம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா வந்து பல்லக்கில் வந்து ஊர்வலம் போவார் துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு. அந்த நிகழ்வில் நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்களும் வந்து நேரடியாக வந்து கலந்துக்க போகிறீங்க. அதாவது லைவ் நிகழ்ச்சி மூலமாக இரவு ஒன்பதுலேருந்து ஒன்பதே கால்குள்ளே லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகிரும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த இரவு ஒன்பது மணிலேருந்து ஒன்பதே கால்குள்ளே இந்தியா டைமுக்கு அந்த டைமில் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சாய் பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது மட்டும் இல்லை, சப்தாகம் நிகழ்வு எல்லார்கிட்டையும் கொண்டுட்டு போய் சேர்க்கணும். அது நம்ம எல்லாரும் நினச்சாதான் முடியும். நீங்களும் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். சின்னதாக ஏதாவது என்னென்னமோ விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த ஏழு நாள் சப்தாகம் எல்லாருக்கிட்டையும் தெரியப்படுத்தணும். அது உங்கள் எல்லாரோட கையிலையும் தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதுக்கு வந்து உதவி செய்வீங்க, ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு நான் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த அளவுக்கு மக்கள் வந்து கலந்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தானே அவங்க செய்கிறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கே போகிறோம், ஒரு பூ பூஜை செய்கிறவர் இருப்பார். பார்த்தா எப்போதும் என்ன பண்ணுவார், அவர் பாட்டு அவரோட பூஜையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார், செய்யாமல் இருக்க மாட்டார், செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற அன்னைக்கு, விசேஷமான அன்னைக்கு அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துடும். அதாவது இவ்வளோ நாளாக அவர் எப்போதும் பூஜை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார், எந்த ஒரு குறையும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது, முக்கியமான நாளாக இருக்குது, ரொம்ப விசேஷமான நாளில் அவர் ரொம்ப சந்தோஷமாக அவரோட முகத்தில் வந்து அந்த சந்தோஷத்தை பார்க்கலாம். ரொம்ப சத்தமாக அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அவர் ரொம்ப ஆரவாரமாக வந்து செய்வார். அது பார்க்கவே நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். யாருமே இல்லாதப்ப அவர் பாட்டு எப்போதும் முணுமுணுத்துக்கிட்டு அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி என்ன பண்ணுவார், எப்போதும் போல் அந்த பூஜையெல்லாம் செய்துக்கிட்டே தான் இருப்பார். அதில் எதுவும் குறை வைக்க மாட்டார். ஆனால் எல்லாரும் இருக்கும்போது என்ன பண்ணுவார், ரொம்ப சந்தோஷமாக செய்வார்ல. அந்த மாதிரியான சந்தோஷத்தோடு நானும் வந்து அந்த ஏழு நாள் சப்தாகம் அந்த நிகழ்வை வந்து படித்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம இதை வந்து பயனுள்ளதாக தான் கொடுத்துருக்கோம், எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா நேரம் வந்து அவ்வளவு நேரம். இப்போ நான் சப்தாகம் பண்ணணும் அப்படின்னா நான் பாட்டு உட்காந்து படிச்சிடலாம். ஆனால் படிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. நான் வந்து மெதுவாக வந்து படித்தாலே போதும், மனசுக்குள்ளே படித்தாலே போதும். இதுவே வந்து நான் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணணும்னா நான் சத்தமாக படிக்கணும். அப்போ சத்தமாக படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் வலிகள்லாம் வரும், தொண்டையில் வலிக்கவும் ஆரம்பிக்கும். ஏன்னா சாதாரணமானது கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு அத்தியாயம் வந்து படிக்கணும் அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்கள். மனசுக்குள்ளே படித்தா ஒன்றும் தெரியாது, இல்லை முணுமுணுத்து படிக்கலாம். ஆனால் சத்தமாக படிக்கணும், அப்போ தான் ரெக்கார்ட் ஆகும். அதுவும் வார்த்தைகளை வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து படிக்கணும். அப்போ அதுக்கான அந்த ஸ்ட்ரென்த்து வந்து கொடுக்கணும், நம்மளோட தொண்டையில் வந்து கொடுக்கணும். அப்போ த்ரோட் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த வலி வந்து பெரிய விஷயமா தெரியாது. சரி, நம்ம இவ்வளோ பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் கேட்டாலும் சரி, ஒருத்தர் கேட்டாலும் சரி, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாருக்காவது ஒருத்தருக்காவது பயனடையணும், அந்த சப்தாகம் கலந்துக்கிறவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு நம்ம எல்லாரும் ஆரம்பிக்க போகிறோம். ஒரு சில பூஜைகள்லாம் செய்துட்டு தான் ஆரம்பிக்க போகிறோம். அது எப்படி என்னங்கிறதெல்லாம் வரப்போகிற நாட்களில் நான் சொல்கிறேன். எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் அடிக்கடி செய்துக்கிட்டே இருக்க முடியாது. வேறு எங்கேயும் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருக்கும் நேரம் வந்து கிடைக்காது. ஆனால் அந்த நேரம் இல்லாதவங்களுக்காக தான் சரி, அந்த மனசில் இருக்க அந்த ஒரு குறை இருக்கக்கூடாது. என்னால் ஏழு நாள் சப்தாகம் பண்ண முடியலேங்கிற அந்த குறையே இருக்கக்கூடாது. அந்த குறை நிவர்த்தியாக போகுது, உங்களோட பிரார்த்தனை நிறைவேற போகுது. சாய் அவர் பக்தர்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாரோ அதை செய்ய போகிறோம். அவரோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய போகிறோம். அவர் நமக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, என்னோட சச்சரித்திரத்தை வந்து படிங்க, இந்த மாதிரியான குரு சரித்திரத்தை படிங்க. அப்புறம் சப்தாகம் பண்ணுங்க. இடைவிடாமல் நாமத்தை ஜபம் பண்ணுங்க. இதை செய்தாலே போதும், உங்களோட குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களோட பாரத்தை நான் சுமப்பேன், உங்களோட கர்ம வினையை நான் சுமப்பேன்னு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. சாய் கொடுத்த அந்த வாக்கின் மேலே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்காதுன்னு நம்புகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர் சொல்கிறதையும் அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறதையும் நம்ம செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாரும் உருவாக்கிக்க போகிறோம். அந்த உருவாக்குற அந்த வாய்ப்பில் எல்லாரும் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கூடிய சீக்கிரமே அந்த நாள் என்னைக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம தொடர்ந்து அடுத்த நாள் பதிவில் சந்திக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.